குழந்தைங்களுக்கு வெயிட் போட மாட்டேங்குது, என்ன மாதிரியான ஃபுட் கொடுக்கலான்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
செம்மையா இருக்கு.
ஆமாம், ராகி வச்சு பண்ணக்கூடிய ஒரு சூப்பர் ரெசிபி கண்டிப்பாக உங்கள் கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். ராகியில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ நம்ம முளைக்கட்டின ராகி யூஸ் பண்ண போகிறோம். ஜஸ்ட் நீங்கள் ராகியை வாஷ் பண்ணி ஒரு டவலில் நல்லா டை பண்ணி 2 டேஸ்க்கு வச்சிருந்தீங்கன்னா நல்லா முளைக்கட்டி வந்துடும். இல்லைனா இந்த மாதிரி ஸ்ப்ரவுட்ஸ் மேக்கர் வாங்கிட்டு கீழேயும் மேலேயும் வாட்டர் வச்சு நடுவில் நம்ம இந்த லேயரில் ராகி வச்சுட்டோம்னா இதுவுமே ஒரு 2 to 3 டேஸில் நமக்கு நல்லா முளைக்கட்டி வந்துடும். அதை நிழல்லே வச்சு நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட பாதாம், பிஸ்தா, முந்திரி இது எல்லாத்தையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஃப்ளேவர் அண்ட் ஸ்மெல்காக சுக்கி ஏலக்காவும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட மக்கானாவும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஃப்ளேவருக்கு கொக்கோ பவுடர், பனங்கற்கண்டு, ட்ரை டேட்ஸ் இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி இந்த ஒரு பவுடர் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த பவுடர் ப்ரிப்பேர் பண்ண முடியலன்னா Fit and Food Tamil page sprouted ragi cocoa malt powder வந்துட்டு செல் பண்ணிட்டு இருக்காங்க. சேம் இதே ப்ராசஸ்ல தான் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் அந்த பவுடர் வாங்கி கொஞ்சமாக நெய் போட்டு லட்டு மாதிரி நீங்கள் மேக் பண்ணி கொடுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆர் நீங்கள் பாலில் இது ஒரு டேபிள் ஸ்பூன் மிக்ஸ் பண்ணி ரெகுலராக கொடுக்கலாம். பூஸ்ட் ஹார்லிக்ஸ்க்கு ஒரு நல்ல ஆல்டர்னேட்டிவாக இருக்கும். இது ஒரு சூப்பர் ஹெல்த்தியான பவுடர். உங்களுக்கும் இது வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் ஒரு வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.